இல்லாமா இப்போ ஜனங்கள் வந்து ஒரு ரொம்ப முடியாதவங்களை கொண்டு போனால் குண்டலாக்கிப்பட்டியில் காப்பாற்றி போடலாம், செய்ய போடலாம் அப்படின்னு சொன்னால்,
இன்றைக்கி நம்ம எந்த ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா, தேனி பக்கத்தில் ஒரு ஊரில் பில்லி சூனியம் ஏவல், அது மட்டும் இல்லை உடம்புக்கு முடியாதவங்கள சரி பண்ணுறதான்னு சொன்னாங்க. எந்த நோயாக இருந்தாலும் சரி பண்ணிடுவாங்க. சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவங்க, சட்டை போட மாட்டாங்க, செருப்பு போட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஊரை போய் நம்ம விசிட் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து ஊர் மக்களே ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க போல். என்னோடய செப்பல் வந்து சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு. அதை ஒரு தாத்தா கையில் எடுத்து அதை கழுவி, தம்பி என்னப்பா இப்படி கழட்டி போட்டு போயிட்ட, சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சுப்பா அப்படின்னாரு. அட பாயிலா, இவ்வளோ நல்லவங்க இந்த ஊருக்குள்ளே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக போச்சு. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஊர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோட நண்பர்கள் நிறைய பேர் இந்த ஊரில் போய் குறி பார்த்துருக்காங்கங்க. அவங்க சொன்னது அப்படியே நடந்துருந்துருக்கு. போகிற வழியில் குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது. அங்கே போயிட்டு அப்படியே பாலார்வெட்டிங்கிற ஊரை தாண்டோன்னே குண்டல் நாயக்கம்பட்டிங்கிற ஊர் வந்துருச்சுங்க. இந்த ஊரில் நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது சட்டை போடாமல் தான் இருந்தாங்க. பக்கத்தில் எல்லாமே குறி சொல்கிறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தரை போய் நம்ம வீடியோ எடுத்தோம்.
இது வந்து தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை பஞ்சாயத்து குண்டால் நாயக்கன்பட்டி. சரிங்களா? குண்டால் நாயக்கன்பட்டியில் வந்து பூரா நாய்க்கமாராக இருக்கும். ராஜகம்பளத்து நாய்க்கர். ராஜகம்பளத்து நாய்க்கர்னா இதில் அஞ்சாறு வகை சொல்கிறாங்க. நாங்கள் கம்பளத்து நாய்க்கர்னு சொல்லி அந்த காலத்தில் ஆதி காலத்திலே ஒரு வாக்கு இருக்குது, ராஜகம்பளம்னு சொல்லி. நம்ம ஊரில் வந்து எல்லாமே ஒரு முந்நூறு வீடுக்கு பக்கத்தில் இருக்குது. அனைத்தும் விவசாயம். ஒரு சிலர் இந்த மந்திரிக்கிறது, சின்ன பிள்ளைகளுக்கு மந்திரிக்கிறது, இந்த ஒரு சாமி பார்க்க வந்தால் முத்து போட்டு சொல்லி வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வர சொல்லி, என்ன குடும்பத்தில் என்ன குறைகள் இருக்குது, அதுக்கு ஏதாவது தெய்வங்கள்கிட்ட போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. சின்ன பிள்ளைக்கு இரல் சீரு இந்த மாதிரி கொண்டு வந்தால் மந்திரிச்சு விடுறது. மற்றபடி இந்த ஏவல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு யாரும் மக்கள் வந்தால் ஏவலுக்கு இந்த மாதிரி வீட்டில் போய் சூடம் பொருத்தி ஒம்பது நாளைக்கு வாசலில் வச்சுக்கோங்க, மஞ்சள் தண்ணி தெளிச்சிக்கங்க அப்படின்றது தான். வேறு மற்றபடி இங்கே செய்வனையும் செய்ய மாட்டாங்க. இந்த ஊரில் பிறாறு குடும்பத்தையும் கெடுக்க மாட்டாங்க. நல்லதை பண்ணுவாங்க, கெட்டதை பண்ண மாட்டாங்க இந்த ஊரில் குண்டல் நாயக்கம்பட்டியில். அதுபோக தமிழ்நாடு லெவலில் குண்டல் நாயக்கம்பட்டின்னா ஒரு பேர் போயிருக்குன்று எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இங்கே வந்து கெட்டதை யாரும் பண்ணுறதில்ல இந்த நிமிஷம் வரைக்கும். இந்த மந்திரிக்கிறது இது இந்த பில்லி சுனியாக இருக்குது, எனக்கு அது வலிக்குது இது வலிக்குதுன்னா அதுக்குள்ளே பரிகாரங்களை சொல்லிவிட்டு ஒரு ம பச்சிலையை போய் சாப்பிடுங்கன்னு பச்சிலை சொல்லி விடுறது. மற்றபடி இந்த ஊர் கட்டி இந்த என் தலைமுறையோட ஆறு தலைமுறையாச்சு இந்த ஊர் வ உருவாகி.
மற்றபடி இந்த ஒரு ஒரு மாற்றமாக அதை செய்வாங்க இதை செய்வாங்கன்றதெல்லாம் அந்த ஊரில் எதுவும் கிடையாது. ஒன்லி விவசாயம், அக்ரூட்டாக எல்லா ஜனங்களும் விவசாயம். ஒரு நாலஞ்சு பேர் சாமி பார்க்குறதுன்னு சொல்லி இந்த சின்ன பிள்ளைகளுக்கு மந்திருக்கிறாங்க. மற்ற பேர் ஒரு சிலர் இப்போ முந்தி ஜெனரேஷனில் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அறுபதுலலாம் எண்பது வரைக்கும் யாருமே கவர்மெண்ட் வேலையில் கிடையாது. நம்ம ஊரில் படிக்கவே செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிலர் இப்போ கொஞ்சம் நாலேஜ் ஆகி ஒரு ரெண்டு பேர் படித்ததுனால எல்லாரும் படிக்கணும்னு சொல்லி இப்போ உருவாகி எல்லா பிள்ளைகளும் படிக்கிறாங்க. படித்தாலும் புரோசனப்படலை. எது கவர்மெண்ட் சலுகை நம்மளுக்கு அவ்வளோவா இல்லை. இப்போ படித்த பிள்ளைகளாம் வேஸ்ட்டாக பிறகு விவசாயம் தான் பார்க்குறாங்க. நல்லா படிச்சிருக்காங்க. அதை ஊக்க வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் தரப்போ இல்லை மற்றபடி இந்த அந்த சலுகை இருக்குது இந்த சலுகை இருக்குது ஏதாவது கவர்மெண்ட் வேலைக்கு போகலாம் செய்யலாம்ன்றதுக்கு அதுக்குரிய வழிகளே வரல. அதையும் மீறி ஒரு சிலர் மிலிட்ரி இந்த போலீஸுன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. மற்றபடி பெரிய பெரிய போஸ்டிங்கில் இல்லை யாரும். இன்னும் நாங்கள் மம்புட்டி எடுத்து தான் உழைக்கிறோம். தோட்டம் நைட்டும் பகலும் தோட்டத்தை பார்க்குறோம். இதில் வர்ற வேலை பணத்தை வச்சு தான் நாங்கள் பிள்ளைங்குட்டியை காப்பாற்றிக்கிட்டு கஞ்சி தண்ணி குடிக்கிறோம். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டிருக்குன்னா பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அதுதான் சத்தியம். இப்போ இந்த ஒரு ரோட்டில் நிற்கிறோம், எங்கே இருக்கேன்னு இப்போ இப்போ காலத்துக்கு சொல்கிறேன், ஃபோன் பண்ணி கேட்டால் நான் வீட்டில் இருக்கேன்னு பொய் சொல்லக்கூடாது. எங்கே இருக்கோமோ அதைத்தான் சொல்லணும். ஒரு ஆணும் பொண்ணுக்கு பங்கம் பண்ண மாட்டாங்க, ஒருத்தர் சொத்தை ஒருத்தர் துரோகம் பண்ணி எடுக்க மாட்டாங்க. அதுதான் சத்தியத்தை கட்டுப்பட்டதுன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லி. இப்போ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நம்ம ஊரில் தொழு மாடு வீட்டுக்கு ஐம்பது மாடு நூறு மாடு இருந்துச்சு. இப்போ மாடும் இல்லை. ஆடு நூறு ஆடு இருக்கும் ஒரு வீட்டுக்கு, அது ஆடும் இல்லை. என்ன காரணத்துக்கு இல்லைன்னா மலையில் மேய்ச்சலுக்கு இடம் இல்லை, மேற்கொண்டு போகிறதுக்கு வர்றதுக்கு பாதைகள் இல்லை, எல்லாமே மானாம்பரிய காடாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அங்கங்கே பாயறதுனால தொழு மாடுகளுக்கு இடம் இல்லாமல் போச்சு. இப்போ அந்த எருவு குப்பைகள் நம்ம வாங்குறது வந்து அசலூரில் இப்போ இந்த சிந்து மாட்டு எருவை போட்டு தான் நம்ம நிலத்தை கெடுத்துக்கிருக்கோம். அந்த நாட்டு மாடு எருவு இருந்துச்சுன்னா நல்லா அமோகமாக மொத மாதிரி நல்லா ஊக்கமான தானியங்கள் விளையும், உடம்பு தூ ஊக்கமாக இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லை. அந்த மாதிரி ஒரு சில இது மாற்றம் ஆகி போச்சு காலப்போக்கில். இல்லையா அரசியல்வாதிகள்லாம் இங்கே என்னைய தேடி வர மாட்டாங்க. நானாக ஏதாவது ஒரு விஷயம் ஊருக்கு ஒரு டேனேஜ் கட்டணும், ஒரு பாதை ரோடு போடணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள போய் பார்க்கறது உண்டு. எலெக்ஷன் சமயத்தில் வருவாங்க, அவங்ககிட்ட பேசுவேன். பிறகு நான் எனக்கு அரசியல்வாதியும் தெரியாது, நான் அந்த அளவுக்கு பழக்கமும் இல்லை, படிப்பும் இல்லை. இதுதான் மெயின். இப்போ ஜனங்கள் வந்து ஒரு ரொம்ப முடியாதவங்களை கொண்டு போனால் குண்டலாக்கிப்பட்டியில் காப்பாற்றி போடலாம், செய்ய போடலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்குரிய விஷயம் என்ன, அந்த ஒரு தலை மண்டை வலி வந்தால் அதுக்கு ஒரு வேறு கை கொடுத்து மெல்ல சொல்லுவோம். அதுக்காக கிட்னி ப்ராப்ளம், ஹார்ட்டு ப்ராப்ளம், மேற்கொண்டு வந்து இந்த மூளை ப்ராப்ளம்னா நாங்கள் பார்க்க முடியாது. ஐயா தேனிக்கு போங்க, மதுரை மிஷின் ஆஸ்பத்திரி இருக்குது, கானா ஜோசப் இருக்குது, வேளாம்மாள் இருக்குது, அங்கே போய் பாரு சாமி, இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் இல்லை இதெல்லாம் ஆகாதுன்னு நானே சொல்லி அனுப்பிட்டுருவேன். சின்ன பிள்ளைகளுக்கு சீருக்கு மந்திரிப்போம், மண்டை ஒரு தலை மண்டை எப்படின்னா அதுக்கு பார்ப்போம். பிறகு முடியாத வைத்தியம் நாங்கள் பார்ப்போம்ன்றது அந்த அளவுக்கெல்லாம் கிடையாது. முன்னோர்கள் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி பார்த்தாங்களே என்னன்னு தெரியல. அப்போ மிஷின் ஆஸ்பத்திரியும் இல்லை, ஜிஹெச்சும் இல்லை, அப்போ எதுவும் பார்த்துருக்கலாம் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி. இப்போ பார்க்கறது இல்லை.